வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனர்த்த மரணங்கள் அறுநூற்று முப்பத்து ஐந்தாக அதிகரிப்பு, நூற்று தொன்னூற்று இரண்டு பேர் இதுவரையில் மாயம். அனர்த்த பகுதிகளை பார்வையிட செல்வதை தவிர்க்கவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. நுவரெலியாவில் சேதமடைந்த வீதிகளை புனரமைப்பது தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் ஆராய்வு. உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி தொடர்பில் மாணவர்களுக்கு விசேட அறிவித்தல். அனர்த்தத்தால் நாற்பது பாலங்கள் சேதம், புனரமைக்க ஒன்றை ஆண்டுகள் ஆகும் என்று அறிவிப்பு. யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய அமெரிக்க விமானம், சீனாவின் நிவாரண விமானமும் வந்தடைந்தது. யாழ் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்க வேண்டும் வெடித்தது போராட்டம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களிடையே பரவும் வெண்படவல் நோய். மட்டக்களப்பில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, சோதனை நடவடிக்கை ஆரம்பம். இலங்கையின் வளங்களையே களவாடி இலங்கைக்கே பிச்சை போடும் இந்தியா, வடக்கு மாகாண கடலோடிகள் சங்கம் குற்றச்சாட்டு.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை தருகிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டில் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையின்படி நூற்று தொன்னூற்றி ரெண்டு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் ஐந்து லட்சத்து பன்னெண்டாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து நூற்று மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகிய நிலையில் அங்கு இருநூற்று முப்பத்தி நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் தொன்னூறு மரணங்களும், குருநாகலில் அறுபத்தொரு மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு மரணங்களும், புத்தளத்தில் முப்பத்தி ஏழு மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தொரு நபர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அனர்த்தம் ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்வது மிகவும் ஆபத்தானது என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார்.
பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு நிவாரணப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் ஒன்று ஒன்று ஏழு என்ற துரித இலக்கம் மூலம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு தெரிவிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். நிவாரணங்களை வழங்கும் போது மாவட்ட செயலாளர் ஊடாக உரிய முறைமைக்கு அமைய அந்த செயற்பாட்டை முன்னெடுக்குமாறும் தெரிவித்தார். கனமழை காரணமாக மண் ஈரப்பதத்துடன் உள்ளமையினால் விழிப்புடன் இருக்குமாறும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படும் போதெல்லாம் உடனடியாக குறித்த இடங்களை விட்டு வெளியேறுமாறும் அவர் அறிவுறுத்தினார். அனர்த்தத்திற்கு உள்ளான இடங்களை பார்வையிடுவதற்கு வருவதை தவிர்க்குமாறும் அது மிகவும் ஆபத்தானது என்றும் தெரிவித்தார். வெள்ள நீர் மிகவும் வேகமான நீரோட்டத்துடன் பாய்வதாகவும் அதனால் நீரில் குளிப்பதையும் களியாட்டங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்குமாறு அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் இந்தியா மற்றும் பாகிஸ்தானைச் சேர்ந்த நிவாரணக் குழுக்கள் செய்து வருகின்ற பணிகளை பாராட்டிய அவர் அவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்தார்.
நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை ஆராய்வது மற்றும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுடன் இன்று நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது.
டித்வா சூறாவளியால் நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து வீதிகள் மற்றும் அவற்றை புனரமைக்க எடுக்கின்ற காலம் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சாதாரண பழுதுபார்ப்பு மேற்கொண்டு திறக்க முடியாத வீதிகள் குறித்து அதிகாரிகளின் கருத்துக்களை கேட்டறிந்த ஜனாதிபதி இது தொடர்பாக அறிக்கையை வழங்குமாறு அதிகாரிகளிடம் கோரினார். நுவரெலியா மாவட்டத்தில் சில வீதிகள் மற்றும் பாலங்களை அமைக்கும் போது தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் இங்கு சுட்டிக்காட்டினர். அதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த வீதிகள், வடிகான்கள் மற்றும் பாதுகாப்பு மதில் சுவர்கள் புனரமைப்புக்கான நிதி ஒதுக்கீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து புனரமைப்பு நடவடிக்கைகளையும் நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு மேலும் அறிவுறுத்தினார். நுவரெலியா மாவட்டத்தில் நான்காயிரத்து எழுநூறு ஏக்கர் நெல் வயல்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அதில் அஞ்சூறு ஏக்கர் வயல் நிலங்களை தவிர ஏனைய நெல் வயல் நிலங்களில் பெரும்போகத்தில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ள முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கான காரணங்கள் குறித்து இதன்போது ஜனாதிபதி ஆராய்ந்தார். ஹிடஹரி வாவியின் கண்காணிப்பு மற்றும் தொழில்நுட்ப சேவைகளை நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு ஒப்படைக்கவும் பொருளாதார செயற்பாடுகளை நகர சபையின் கீழ் மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பகுதி ஜனவரி மாதத்திற்குள் கட்டாயம் நடத்தப்படும் என்றும் மாணவர்கள் திகதி அறிவிப்புக்காக காத்திருக்காமல் ஜனவரியை இலக்காக கொண்டு தயாராகுமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் வடக்கு, கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா ஆகிய ஐந்து மாகாணங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களில் பலர் அனர்த்தத்தால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் உயிரிழப்பு, காயம் மற்றும் காணாமல் போன சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. ஏனைய மாணவர்கள் பலர் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் துல்லியமான தரவுகள் கிடைத்த பின்னரே பரீட்சை நடத்த முடியும் என்று அவர் கூறினார். எனவே ஜனவரிக்குள் அனைத்து தரவுகளையும் துரிதமாக சேகரிக்கும் பணி இடம்பெற்று வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ள உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு தேவையான அதிகபட்ச வசதிகளை வழங்க உதவுமாறும் அனைத்து தரப்பினரிடமும் அவர் வலியுறுத்தினார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சேதமடைந்த பிரதான பாலங்களை புனரமைக்க குறைந்தது ஒன்றரை ஆண்டுகள் ஆகும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அத்துடன் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட பிரதான வீதிகளை மூன்று மாத கால பகுதிக்குள் புனரமைக்க முடியும் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்ணம்பி தெரிவித்துள்ளார். எனினும் சுமார் நாற்பது பாலங்கள் அதிகளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அவற்றை மீட்டெடுக்க பதினெட்டு மாதங்கள் வரையும் கால அவகாசம் தேவைப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏ மற்றும் பி தர வீதிகளுக்கு புயலால் ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு சுமார் நூற்று தொன்னூறு பில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் முன்னதாக தெரிவித்திருந்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
அமெரிக்காவின் நிவாரண உதவிப் பொருட்களுடன் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திற்கு இன்றைய தினம் காலை அமெரிக்க விமானப்படையின் விமானம் வந்தடைந்தது.
டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இவ்வாறு அமெரிக்க விமானப்படையின் விமானம் இன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க விமானப்படையின் இரண்டு சி நூற்று முப்பது ரக விமானங்கள் இலங்கையை வந்தடைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படுகின்ற மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விமானங்கள் விசேட பணியாளர்கள் மற்றும் அத்தியாவசிய திறன்களுடன் வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சீன அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண சேவை விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை இன்று காலை வந்தடைந்தது.
சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் மற்றும் அனர்த்த நிவாரணப் பொருட்கள் இந்த விமானத்தில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தில் உள்ள பொருட்களின் மொத்த நிறை எண்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து கிலோ என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நிவாரணப் பொருட்களில் லைஃப் ஜாக்கெட்டுகள், கூடாரங்கள், போர்வைகள் மற்றும் படுக்கை விரிப்புகள் ஆகியவை உள்ளடங்கும். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக, பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் இலங்கைக்கான சீன தூதர் ஹுய் யென்கோங் உள்ளிட்ட ஒரு பெரிய குழு உதவியை பெறுவதற்காக விமான நிலையத்திற்கு வந்திருந்ததாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கத்தில் சீனா அரசாங்கத்தினாலேயே இந்த அனர்த்த நிவாரண சேவை வழங்கப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த கால்வாய்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களை மீட்டெடுக்க நீர்ப்பாசனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.
இது நெல் வயல்கள் மற்றும் பிற சாகுபடி நிலங்களுக்கு நீர் விநியோகத்தை மீண்டும் தொடங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பாதுகாக்க தற்காலிக மறுசீரமைப்பு பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன இயக்குநர் பொறியியலாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்தார். பாதுகாப்பு படையினர், விவசாயிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மறுசீரமைப்பு பணிகளுக்கு உதவி வருவதாக அவர் மீண்டும் குறிப்பிட்டுள்ளார். பழுது பார்ப்பு முடிந்ததும் விவசாய நடவடிக்கைகள் மற்றும் தொடர்புடைய வணிகங்களை ஆதரிப்பதற்காக தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை வந்துள்ள இந்திய ராணுவ பிரிவினர் வெள்ள அனர்த்தத்தால் சேதமடைந்த பாலங்களை அமைக்கும் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். அந்த வகையில் பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் அமைந்திருந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த பாலத்தினை அமைக்கின்ற நடவடிக்கை ஆரம்பித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து வருகை தந்த இராணுவத்தினரின் பொறியியலாளர் உட்பட சுமார் நாற்பத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்படைந்த பாலத்தினை புனரமைப்பு செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ் மாவட்ட உள்ளக விளையாட்டரங்குக்கான அடிக்கல் பழைய பூங்கா வளாகத்தில் அண்மையில் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்களால் நாட்டப்பட்டது. இந்நிலையில் பழைய பூங்காவுக்கு மத்தியில் உள்ளக விளையாட்டு அரங்கு அமைத்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் இடம்பெறும் சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடையொன்றை வழங்கியது. இந்நிலையில் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டரங்கு தேவை என்பதை வலியுறுத்தி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் பேரணியை முன்னெடுத்தனர். சென்ட் போஸ்கோ ஆரம்ப பாடசாலை முன்பாக கூடிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக பழைய பூங்கா பகுதிக்கு சென்று அந்த பகுதியை பார்வையிட்டதுடன் இறுதியில் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதிக்கான மகஜரையும் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கையளித்தனர்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளவர்களிடையே வெண்படல நோய் பரவ வாய்ப்புள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தொற்று வேகமாக பரவி வருவதாகவும் பல மாவட்டங்களில் தற்போது பாதிப்புகள் அதிகரித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் உட்பட பலருக்கு அறிகுறிகள் காணப்பட்டுள்ளதாகவும் ஆரம்ப அறிகுறிகளை கவனித்து பரவுவதை தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொண்டு சுகாதார அதிகாரிகள் விழிப்புணர்வு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். அத்துடன் கண்கள் சிவத்தல், வீக்கம் மற்றும் அரிப்பு போன்ற அறிகுறிகளை கவனிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கை கண் தொடர்பு, இருமல் அல்லது தும்மல் மூலம் பரவுதல் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதன் மூலம் இந்த நோய் பரவுகிறது. அடிக்கடி கை கழுவுதல், கண்களை தேய்ப்பதை தவிர்த்தல் மற்றும் தனிப்பட்ட பொருட்களை பகிர்வதை தவிர்ப்பது போன்ற தடுப்பு நடவடிக்கைகளை சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். மேலும் மோசமடையும் அறிகுறிகளுக்கு உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்துகின்றனர்.
மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் இந்த ஆண்டு சுமார் இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் கடந்த வாரம் இரண்டு டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் மட்டக்களப்பு மாவட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் எம் உதயகுமார் தெரிவித்தார்.
ஒவ்வொரு மாதமும் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக சுகாதார அமைச்சும் சுகாதார திணைக்களமும் இணைந்து இன்றிலிருந்து தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தினை பிரகடனப்படுத்தி டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தினை இன்று ஆரம்பித்துள்ளது. தேசிய டெங்கு ஒழிப்பு வாரத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான நிகழ்வாக இன்றைய தினம் வெட்டுக்காடு பொது சுகாதார பரிசோதகர் பிரிவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொது சுகாதார பரிசோதகர்கள், டெங்கு கட்டுப்பாட்டு அணியினர், போலீசார் என பலரும் கலந்து கொண்டனர். மழை வெள்ளம் காரணமாக டெங்கு நோய் தாக்கத்தினை தடுக்கும் வகையில் கடந்த வாரம் வீடுகளை சுத்தம் செய்யும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன் அடுத்த கட்டமாக சுற்றுச்சூழலில் டெங்கு நுளம்பின் தாக்கத்தினை கட்டுப்படுத்தும் வகையில் வீடுகளில் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். இதன்போது நுளம்பு பெருக்கத்திற்கு ஏதுவான சூழல் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டு அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் சிலருக்கு எதிராக வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டது.
அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்டுமாறு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். நாட்டு மக்கள் துன்பப்படுகிறார்கள். கிராமங்கள் முழுமையாக நீரில் மூழ்கியுள்ளன. வீடுகள் சேதமடைந்துள்ளன. குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. குழந்தைகளுக்கு உணவோ சுத்தமான நீரோ இல்லை. பலர் தற்காலிக முகாம்களில் வாழ்கிறார்கள். சிலர் வெள்ள நீரில் நாளுக்கு நாள் நடந்து செல்கிறார்கள். மழை குறைந்த பின்னரும் வீடுகள் கிடைப்பது உறுதியில்லை. இதனால் அவசரமாக பாராளுமன்றத்தை கூட்டுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளேன். இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் வெள்ளம் மற்றும் மண்சரிவு காரணமாக பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நேரத்தில் நாம் காலதாமதம் செய்யக்கூடாது. ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பான நிலைக்கு மாறும் வரை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வரை அரசாங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து கண்காணிக்க வேண்டும். இது குறித்து விவாதிக்க பாராளுமன்றம் ஒவ்வொரு வாரமும் கூட வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
அவசர கால சட்டம் தவறான தகவல்களை பரப்புவதை தடுப்பதற்காக மட்டுமே நோக்கம் கொண்டது என்றும் இது அடிப்படை உரிமைகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படாது என்றும் போலீஸ் பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார்.
பொது நலன்புரி முயற்சிகள் மற்றும் நடந்து வரும் நிவாரண நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் தவறான தகவல்களை பரப்பி அச்சத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சட்டங்கள் பீதியை உண்டாக்க தகவல் தொடர்பு தளங்களை தவறாக பயன்படுத்துபவர்களை மட்டுமே குறிப்பாக இலக்கு வைக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த அவசரகால சட்டங்கள் கருத்து சுதந்திரத்தை அல்லது அரசாங்கத்தின் விமர்சனத்தை ஒடுக்க பயன்படுத்தப்படாது என்று உறுதியளித்துள்ளார். விமர்சன அல்லது பாதகமான கருத்துக்களால் தாமோ தமது நிர்வாகமோ கலக்கமடையவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
எமது கடல் வளத்தினை இந்தியா சுரண்டி பல கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதித்த பின்னர் அதில் கொஞ்ச பணத்தினை எமக்கு பிச்சை போட்டு தாம் கொடையாளி போல் சர்வதேசத்திற்கு கபட நாடகம் ஆடுகிறது என வடமாகாண கடலோடிகள் சங்கத்தின் இணைப்பாளர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கை முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இலங்கையின் பல பகுதிகள் முற்றாக பாதிக்கப்பட்ட நிலையில் பல சர்வதேச நாடுகள் இலங்கைக்கு பல உதவிகளை வழங்கி வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவும் பல மனிதாபிமான உதவிகளை செய்து வருகிறது. இந்த உதவிகள் மற்றும் தற்போது இலங்கை கடல் பகுதியில் இந்திய இழுவை படகுகளின் ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஊடகங்களுக்கு இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நூற்றுக்கணக்கான ரோலரை விட்டு எங்களை கடல் வளத்தை அழிச்சு கொண்டு அள்ளி கொண்டு போறீங்களென்றால் எங்கட வளத்தை அள்ளி நீங்கள் எங்களுக்கு தானம் செய்கிற விட எங்கட வளத்தை நாங்கள் வச்சு நல்லா வருவோம். ப அரிசி மா பருப்பு சீனியால எங்கட நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. எங்கட வளம் எங்கட நாட்டு சொத்து, இதை வச்சு தான் எங்கட நாட்டை நாங்கள் கட்டி எழுப்பலாமே தவிர எந்த காரணம் கொண்டும் அரிசி மா சீனி பருப்பால எங்கட நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. நீங்கள் தார பிச்சையால எங்கட வளத்தை எங்கட நாட்டை நாங்கள் காப்பாற்ற முடியாது. இதை மக்கள் வடிவா உணர வேணும். எங்கள்கிட்டயே அள்ளி எங்கள்கிட்டயே தந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட பல மில்லியனை அள்ளி போட்டு ஒரு சில நூறு ரூபாவை இங்கே போட்டா மாதிரி. அதான் நான் உதாரணத்துக்கு சொன்னேனே, பல கோடியை கொள்ளையடித்தவன் கோயில் வாசல்ல இருக்கிறவங்க நூறு ரூபா போட்ட கதை மாதிரி. இது எங்களுக்கு வேண்டாம். இந்த ஸ்டாலின் நேற்று நியூஸில் பார்த்தேன், தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோ என்ன மா இந்த இது நிவாரணப் பொருள் அனுப்புகிறாராமண்டு. நீங்கள் அனுப்ப வேண்டாம் அப்பா. நீங்கள் பருப்பு சீனி அனுப்பி எங்களையும் கொள்றியல், எங்களோட வளத்தை எடுக்காமல் இல்லை. இப்போ இன்றைக்கு ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க, பல நாடுகள் உதவி செய்யுது, அது உதவி. ஆனா இந்தியா செய்கிறது உதவியே அல்ல, களவு. எங்களை களவெடுத்து தான் நீங்கள் உதவி செய்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு வாரியல். உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த நாட்டிலே இருந்து அடிச்சு கிளைக்க ஓடி போன ராணுவம் இன்றைக்கு பாலத்துக்கு பக்கத்தை வந்து நிற்குது. உங்களுக்கு இந்த மண்ணில மிதிக்க என்ன அருகதை இருக்குது? வெக்கமான சூடு சுரணை இருக்கிறவன் தான் அந்த இடத்துல மிதிக்காம இருப்பான். உங்களுக்கு அதுவும் இல்லை.
இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியால் யாழ் மாவட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் இழக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
அண்மைய நாட்களாக நாகப்பட்டினம் காரைக்கால் மீனவர்களின் இழுவை படகுகள் கரையை அண்மித்து மீன்பிடியில் ஈடுபட்டு வருவதாகவும் இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வடமராட்சி கிழக்கு தொடக்கம் நெடுந்தீவு வரையான மீனவ சங்க பிரதிநிதிகள் யாழ் மாவட்ட நீரியல் வள திணைக்கள பிரதி பணிப்பாளரை இன்று காலை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடினர். இது தொடர்பில் மீனவர்கள் தெரிவிக்கையில், கடலில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனை அரசாங்கமாக நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தவறின் நாங்கள் கடலில் இறங்கி போராட வேண்டிய நிலை ஏற்படும். ஆனாலும் அடையாளமாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட மீனவர்கள் ஒன்றிணைந்து நீரியல் வள திணைக்களத்தின் முன்னிருந்து போராட்டம் ஒன்றை ஆரம்பித்து மாவட்ட செயலகம் வரை செல்ல உள்ளோம். மாவட்ட செயலகத்தினை முடுக்கி எமது போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவித்தனர்.
பலத்த மின்னல் குறித்து இன்று பகல் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது.
சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கொழும்பு மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மின்னலினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா மார்க்கம் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சாம்பசிவம் சரவணமுத்து அவர்கள் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று கனடாவில் இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா ஸ்டவ்வில்லே ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு சோமசுந்தரம் ஸ்ரீதரன் அவர்கள் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் அனலைதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பத்மநாதன் சண்முகம் அவர்கள் ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அம்பாறை அக்கரைப்பற்றை பிறப்பிடமாகவும் கட்டைவேலி, கரவெட்டி, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு வடிவேலு வசந்தகுமார் அவர்கள் மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இலங்கையில் இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.